மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் செயல்பாட்டுக்கு வரும் என தகவல் உரிமை சட்டத்தில் நடுவண் அரசு பதில். கடலூர் அருகே வெள்ளம் பாதித்த பகுதிகளில் பாமக சார்பில் மருத்துவ முகாம்- பொதுமக்களுக்கு அன்புமணி சிகிச்சை. மேட்டூர் அணைக்கு நீர் திறப்பை விட நீர்வரத்து அதிகம் உள்ளதால் நீர்மட்டம் அதிகரிப்பு- ஒரு வாரத்தில் முழு கொள்ளளவை எட்ட வாய்ப்பு. பொள்ளாச்சி அருகே ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் வனவிலங்குகளை கணக்கெடுக்கும் பணி தொடக்கம். சேலம் மாவட்டம் நங்கவள்ளியில் விறுவிறுப்பாக நடைபெற்ற கால்நடை சந்தை- ஒரு கோடி ரூபாய்க்கு ஆடு மாடுகள் விற்பனை. திருவண்ணாமலையில் தீபத் திருவிழாவின் போது பக்தர்கள் மலையேற அனுமதிப்பது குறித்து ஆய்வுக்கு பின் முடிவு- அமைச்சர் சேகர்பாபு தகவல். நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மின் திட்டத்தை தமிழக மின்வாரியம் தனியாரிடம் கொடுத்திருப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான இரண்டாவது ஐந்து நாள் மட்டைப்பந்து போட்டியில் இந்திய அணியை தோற்கடித்தது ஆஸ்திரேலியா. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுவடையும். பத்தாம் தேதி முதல் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு. சிரியாவில் புரட்சி வெடித்த நிலையில் தலைநகர் டமாஸ்கஸை சுற்றி வளைத்த கிளர்ச்சியாளர்கள் அதிபர் பஷார் ஆசாத் தப்பியோடிவிட்டதாக தகவல்.